சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உதய பெருமாளை தான் காட்டுறாங்க. அப்போ உதய பெருமாளுக்கு வந்து ஆதரவாக அவங்க லாயர் வந்து வாதாடிட்டு இருக்கவும் உதய பெருமாள் வந்து அவரை கதையை முடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இளங்கோவை கூப்பிடுறாங்க. அப்போ இளங்கோட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, உங்கள் அப்பாவோட கதையை இவர் முடிச்சதை நீங்கள் பார்த்தீங்களா அப்படிங்கும்போது, இல்லை நான் பார்க்கல, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு இருந்துச்சு, கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா எங்கள் அப்பாவோட கதை முடிஞ்சிருந்தது, அப்போ இவர் தானே காரணம் அப்படிங்கவும், அப்படின்னா நீங்கள் நேரடியாக பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்கும்போது நான் நேரடியாக பார்க்கல, நான் அந்த இடத்துல தான் இருந்தேன் அப்படிங்கும்போது, அப்படி நீங்கள் அங்கே இருந்திருந்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இந்த மாதிரிக்கு உங்கள் அப்பாவோட கதையை ஒரு முடிக்க போகும்போது நீங்களே தடுத்து நிறுத்திருக்கலாம் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க நான் அவர் பக்கத்தில் இல்லை, நான் கொஞ்சம் தள்ளி இருந்தேன், நான் ஃபோன் பேசிட்டு இருந்தேன், அதனால அது கவனிக்கல அப்படிங்கும்போது, அப்போ ஆக மொத்தத்தில் நேரடியாக நீங்கள் எதுவுமே பார்க்கல, நீங்கள் ஒரு டவுட்டாக தான் இது எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இது கிட்டதுமே இளங்கோ வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது எப்படி எங்கள் அப்பாவுக்கும் அவருக்கு தானே வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு, அப்போ அவர் தானே முடிச்சிருக்கணும் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க நீங்கள் நேரடியாக எதுவுமே பார்க்கல, ஒருவேளை வேற யாராவது கூட செஞ்சிருக்கலாம்ல அப்படிங்கவும், இது கிட்டதுமே இளங்கோ அப்படியே தட்டு தடுமாற ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப நீதிபதி கிட்ட வந்து லாயர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆக மொத்தத்துல உதய பெருமாள் வந்து மினிஸ்டரோட கதையை முடிக்கவே இல்லை, இவர் ஒரு டவுட்டா தான் சொல்லிட்டு இருக்கிறாரு, உண்மையான குற்றவாளி யாருங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லவும், அப்போ உடனே நீதிபதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உதய பெருமாள் பண்ணலங்கிறது சரிதான், ஆனா யாருங்கிறது தெரியாது, இப்படி இருக்கும் நேரத்துல அவருக்கு ஜாமீன் கொடுக்க முடியாது, இன்னும் 15 நாள் வந்து அவரை காவல வச்சு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிடவும், இது கிட்டதுமே செல்வநாயகி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ திரும்பவும் வந்து 15 நாள் காவல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ உதய பெருமாள் வந்து சோகத்தோட வரவும், அப்போ வந்து இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சித்தப்பா நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கவும், அப்போ அயலி வந்து உதய பெருமாள்கிட்ட சொல்றாங்க, எங்க பாருங்க மாமா, அப்படியே நீங்க கீழே விழுந்து தூங்குன மாதிரிக்கு நடிங்க அப்படிங்கிறாங்க. உடனே என்னாச்சுமா அப்படிங்கும்போது, ஆமா மாமா நீங்க வந்து திரும்பவும் ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது, அது மட்டும் இல்லாம வெளியே மோனிகா வேற உங்களை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு அவர் ரெடியா இருக்கிறா, இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது, அதனால நீங்க தூங்குன மாதிரிக்கு நடிங்க அப்படிங்கவும் உடனே உதய பெருமாள் கீழே விழுந்துடுறாங்க. விழுந்ததுமே உடனே எல்லாருமே கதறி அழுதுகிட்டு வரவும், அடுத்தது ஆம்புலன்ஸ்ல அவங்கள கூட்டிட்டு போயிருந்தாங்க. அப்ப செல்வநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஐயோ என் புருஷனுக்கு இந்த மாதிரி நடந்து போச்சுதே, உடனடியே நம்ம வாங்க நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படிங்கவும் உடனே வந்து அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிற, அவருக்கு இந்த மாதிரி நடந்து போச்சுது, நீ என்னன்னா இப்படி பேசிட்டு இருக்கிறீ அப்படிங்கவும் மாமா வந்து நடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. உடனே இந்திராணி வந்து பாக்குறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிற அயலி அப்படிங்கவும், ஆமா நான் தான் இந்த மாதிரிக்கு நடிக்க சொன்னேன், அதனால தான் அவர் இப்படி நடிச்சாரு, ஏன்னா வெளியே போனால் மோனிகா வந்து மாமாவையும் நம்ம குடும்பத்தையும் அசிங்கப்படுத்துறதுக்காக காரங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறா, அதனால தான் நான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படிங்கவும், இது கிட்டதுமே இந்திராணியும் கொஞ்சம் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே மோனிகா வந்து என்னது இவ்வளோ நேரம் ஆச்சு ஆளை காணலன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கவும் அயலியும் சிவாவும் வராங்க. உடனே மோனிகா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மோனிகா எங்க மாமாவை போட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ரெடியா இருக்கிறியன்னு கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன் முடியாது, அது எல்லாருமே இங்கே தானே இருந்துட்டு இருக்கிறீங்க, ஏன் இந்திராணி கார் கூட இங்கே தானே இருக்குது, அப்படி இருக்கும்போது ஏன் என்னால் முடியாது அப்படிங்கவும் எங்க மாமா தான் ஏற்கனவே போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. அது எப்படி சொல்ற அப்படிங்கவும் அவருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சுது, அதனால அவர் ஆம்புலன்ஸ் அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கவும் உடனே வந்து மோனிகா அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா, நீ பொய் சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், வேணும்னா நீ வேற யாருக்கிட்டையாவது கேட்டுக்கோ அப்படிங்கவும் அப்போ அங்கே ஒரு அதிகாரி வராங்க. அதிகாரிகிட்ட வந்து உதய பெருமாள் உள்ளதானே இருக்கார் அப்படிங்கும்போது, இல்லை மேடம் அவர் இந்த மாதிரிக்கு திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லாமல் ஆகி போச்சுது, அதனால ஆம்புலன்ஸில் ஏற்றி கூட்டிட்டு போயிட்டாங்க, நான் கூட இப்போ அங்கே தான் போகிறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே மோனிகா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து இந்திராணி வந்துருந்தாங்க. இவ கிட்ட என்ன பேச்சு வண்டி கிடக்குது, வா ஐலி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் ஐலி சிவாவும் வந்து மோனிகாவை பற்றி சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரித்திகா கிட்ட மோனிகா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்கே என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது, எங்க பாருங்க மேடம், நீங்க கூட வந்து எங்க மாமாவை இந்த மாதிரிக்கு ஃபோட்டோலாம் எடுத்துட்டு பேப்பர்ல போடணும்னு சொன்னீங்க, நான் கூட வந்து ஃபர்ஸ்ட் அதெல்லாம் வேண்டாம்னு நினைச்சேன், ஆனா இந்த ஐலியும் சிவாவும் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கிறாங்க, அதனால நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு சப்போர்ட்டா நானும் இருந்தேன். ஆனா ஐலி சிவாவும் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து மாமாவா நடிக்க வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் உடனே வந்து இவங்க ஏன் அப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல அப்படிங்கும்போது அப்போ மோனிகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்க மூணுருக்குள்ள ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, இந்திராணி அயலி சிவா இவங்க மூணுருக்குள்ள ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், அயலி வந்து உன்னுடைய அக்கா, ஆனா உனக்கு அவ ஒரு நாள் கூட சப்போர்ட் பண்ணதே கிடையாது, ஆனா இந்த இந்திராணிக்கு இவங்க ரெண்டு பேரும் பக்கப்பலமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு அயலி சிவாவுக்கு ஒன்றுனா இந்த இந்திராணி அப்படியே துடிதுடிச்சு போயிடுவா. ஆக மொத்தத்தில் இவங்க மூணுருக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரித்திகாவும் சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், எனக்கு கூட ரொம்ப நாளாக அந்த சந்தேகம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, இந்திராணிக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல, கூடிய சீக்கிரமே அதை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்தது அங்கே செல்வன் நாயகி வந்து சாப்பிட மாட்டேன்ட்டு இருக்கும்போது உடனே கபிலன் வந்து சாப்பாடு எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. எனக்கு சாப்பாடு வேண்டாம், அவருக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல, இங்கே இருக்கும்போது அது சாப்பிட்டுட்டாவது இருந்தார் ஸ்டேஷனில் இருக்கும்போது, இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு, இப்போ என்ன பண்ண போறாரோ தெரியலன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கும்போதே அப்போ இந்திராணி வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. சித்தி நீங்கள் கவலைப்படாதீங்க, சித்தப்பாவை எப்படி வெளியே அழைச்சிட்டு வந்துடலாம்னு சொல்லும் போது எப்படி அழைச்சிட்டு வர முடியும், அதுதான் 15 நாள் இன்னும் கூடுதலாக போட்டுட்டாங்களா, அது மட்டும் இல்லாமல் நம்மள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே அயலியும் சிவாவும் வராங்க. அப்போ அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக மாமாவை வெளியே அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படிங்கும்போது நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவர் ஸ்டேஷன்ல இருந்தா கூட அவர் சாப்பிட்டுட்டாவது இருந்திருப்பாரு, இப்போ ஹாஸ்பிட்டல்ல வந்து இருக்கிறாரு, இப்போ அவருக்கு நல்ல சாப்பாடு கூட கிடைக்காது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க இந்திராணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சித்தி நினைச்சிட்டு இருக்கிறீங்க, சித்தப்பா மட்டும் ஸ்டேஷனுக்கு போறதாக வெளியே வந்திருந்தாக்கி கண்டிப்பாக அந்த மோனிகா வந்து சித்தப்பாவை ஃபோட்டோ எடுத்து அவள் வந்து பேப்பரில் போட்டிருப்பா, அதனால வந்து ரொம்பவே அசிங்கப்படுத்தியிருப்பா, அதை தடுத்து நிறுத்ததுக்காக தானே அயலியும் சிவாவும் இந்த மாதிரிக்கு ட்ராமா போட சொன்னாங்க, அதனால வந்து நம்ம குடும்பத்தோட கௌரவத்தை தானே அவங்க காப்பாற்றிருக்கிறாங்க, அவங்கள போய் நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கவும் இப்போ செல்வநாயகி எதுவுமே பேசாமல் அழுதுகிட்டே இருக்கிறாங்க.
அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அயலி சிவா கிட்ட வந்து இந்திராணி வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல, சித்தப்பாவை வந்து எப்படியாவது வெளியே அழைச்சிட்டு வரணும். ஆனால் இந்த இளங்கோவால் வந்து இப்போ திரும்பவும் வந்து 15 நாள் காவலில் போட்டுட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு, எத்தனை நாள் தான் ஹாஸ்பிட்டல் இருக்க முடியும், எப்படியும் ஸ்டேஷனுக்கு வந்து தானே ஆகணும். அப்படி இருக்கும்போது அடுத்தது என்ன நடக்கும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அயலி சிவமும் இங்கே பாருங்க அண்ணி, நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனால் வந்து எப்படியும் அடுத்த 15 நாளில் கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வரும்போது சித்தப்பாவை எப்படியாவது நிரபராதின்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி அண்ணி நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா அயலி கிளம்பவும் நீங்கள் எங்கே போறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் கவலைப்படாதீங்க நாங்கள் வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அப்போ சிவா வந்து அயலி கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன அயலி நம்ம வாரோம்னு சொல்லிட்டு வந்துட்டோம், ஆனால் இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கும்போது நீங்கள் கோர்ட்டில் ஒன்றா கவனிச்சிங்களா அப்படிங்கும்போது என்னது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமாம் இளங்கோ வந்து எதுக்காக வந்து மாமா மேலே இந்த மாதிரி பழி போட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அதுதான் புரிய மாட்டுக்கு அப்படின்னு சிவா சொல்லவும் அப்போ ஆக மொத்தத்தில் இளங்கோ வந்து மாமாவுக்கும் மினிஸ்டருக்கும் ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்தது. அதை மட்டும்தான் அவன் பார்த்துருக்கிறான். ஆக மொத்தத்தில் அவங்க அதாவது மாமா வந்து அவருடைய கதையை முடிச்சதை அவன் பார்க்கவே இல்லை. ஏன்னா அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்காக மாமா மேலே இந்த மாதிரி பழியை தூக்கி போட்டுட்டு இருக்கிறான்? அது மட்டுமா அவன் அந்த இடத்துல தான் இருந்தேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். அப்படின்னா அவங்க அப்பாவோட கதையை முடிக்கும் போது கண்டிப்பாக அவங்க தெரிஞ்ச எல்லாரும் தானே அந்த வீட்டில் இருந்திருக்கணும். அப்படி இருக்கும்போது மாமா அந்த கதையை பண்ணலை. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல அன்னைக்கு கூட யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து யோசிக்கணும் அப்படிங்கவும் உடனே சிவா சொல்றாங்க, ஐலி நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான். அப்போ ஆக மொத்தத்தில் மினிஸ்டருக்கு வேண்டாதவங்க பார்த்தாக்கி அப்பா மட்டும்தான் அவர்கிட்ட வந்து வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வாக்குவாதம் முடிஞ்சு அப்புறமா அப்பாவும் அவரும் சமாதானம் அடைஞ்சிட்டு அப்பா வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அங்கே எல்லாருமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மட்டும்தான் இருந்திருக்கிறாங்க. ஏன்னா அவருக்கு விரோதின்னு சொல்லிட்டு வேற யாருமே இருந்திருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது யார் வந்து அவருடைய கதையை முடிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்போ ஆக மொத்தத்தில் மினிஸ்டர் பார்த்துட்டு எல்லாருமே போயிருப்பாங்க அப்படிங்கும்போது அப்பாவும் பையனும் தான் அங்கே இருந்திருக்கணும், அப்போ இளங்கோ தான் ஏதாவது பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன அயலின்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா எனக்கு என்னமோ வந்து அந்த இளங்கோ மேலதான் சந்தேகமா இருக்குது, அவன் தான் ஒருவேளை இதை செஞ்சுட்டு நம்ம மாமா மேல அவன் பழியை தூக்கி போடலாம்ல அப்படிங்கவும் இது கேட்டதுமே சிவா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாரு அயலி, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா அதுக்கு நம்மகிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது அப்படிங்கும்போது அவன் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாமா மேல பழியை தூக்கி போடும் போதே அவன் மேலதான் எனக்கு சந்தேகம் வருது. ஆனா கோர்ட்ல வச்சு இதுக்கு நம்மளுக்கிட்ட எந்த ஆதாரம் இல்லாதனால நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, நம்ம கையில ஆதாரம் வச்சிருந்தா மட்டும்தான் நம்ம கோர்ட்ல இதை நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கும் போது நம்ம இப்ப இளங்கோவை தான் நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிறாங்க. அவனை பிடிச்சு விசாரிச்சாதான் நம்மளுக்கு உண்மை வெளியே வரும் அப்படிங்கும்போது இப்ப அவனை போய் நம்ம பார்த்தாக்கி கண்டிப்பா வந்து நம்மளுக்கு தான் பிரச்சனை வரும், நம்மளை சும்மா விட மாட்டோம் அப்படிங்கவும் நம்ம இப்படியேவா போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் நம்ம ஆட்டத்தை ஆரம்பிச்சிட வேண்டியது அப்படின்னு அயலி சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அயலி சிவாவும் வந்து இளங்கோவை வந்து அவங்க உண்மையை வரவழைக்கிறதுக்காக அவங்க தன்னுடைய திட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க இளங்கோட்டை வந்து அவங்க உண்மையை வந்து கொண்டுட்டு வந்துருவாங்களா? இளங்கோ தான் தன்னுடைய அப்பாவோட கதையை முடிச்சது மட்டும் இல்லாம அவங்க வந்து அதாவது அவங்க உதய பெருமாள் மேல பழியை தூக்கி போட்ட எல்லா உண்மையை வந்து அயலி சிவாவும் எப்படி கண்டுபிடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.